Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். யார் என்ன சொன்னாலும் நான் யார் பேச்சும் கேட்க போகிறது கிடையாது. தப்பு யார் பண்ணாலும் கடைசியில் அதுக்கு தண்டனை எனக்கா கோபி. இதுக்கு மேலே நான் வந்து பொறுமையாக இருக்க முடியாது, நான் இருக்கவும் மாட்டேன், நான் வந்து கிளம்பி போகிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு கிளம்பி போகிறாங்க. உடனே ராதிகாவை சமாதானப்படுத்தணுன்றதுக்காக கோபி ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிட்டு, எதுக்காக பேபி இப்படி பண்ணிட்டு இருக்க, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்றதை புரிஞ்சுக்கோ. இல்லை என்னால் ஏற்றுக்க முடியாது, என்னால் புரிஞ்சுக்கவும் முடியாது, இதுக்கு மேலே என்னால் புரிஞ்சுக்க கோபி, நான் வந்து எல்லா விஷயத்துலையும் உன்னுடைய அம்மாவுக்காகவும் உன்னுடைய குடும்பத்துக்காகவும் எவ்வளோ விஷயத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் எனக்காக ஏதாவது ஒரு விஷயத்தில் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்களா? அப்படி சப்போர்ட் பண்ணணும்னு தான் தாராளமாக நீங்கள் என் கூட சேர்ந்து வாங்க, அவ்வளோதான் சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி ஒரு பக்கம் ரொம்பவே டென்ஷனில் உட்காராங்க. அப்போ வந்து நம்ம பாக்கியா வந்து சொல்கிறாங்க, அத்தை அது அவங்களுடைய குடும்ப விஷயம், அதில் நீங்கள் எதுக்காக தேவையில்லாமல் இன்டர்ஃபியர் ஆகுறீங்க, அது ரொம்ப தப்புன்றாங்க. அது எப்படி தப்பாகும்? தப்பெல்லாம் கிடையாது, நான் செய்கிறது தான் கரெக்டு. அவளுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் எங்களுடைய பெர்மிஷன் இல்லாமல் அவள் வயிற்றுல வளர்கிற குழந்தைய கழிச்சிருப்பேன், அவளுக்கு இது சரியான தண்டனை. கோபி என் பேச்சை தான் கேட்பான், என் பையன் என் பேச்சை தான் கேட்பான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.